ராமநாதபுரத்தில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கங்கள் சார்பில் சமவேலை சம ஊதியம் வழங்கிடக் கோரி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கங்கள் சார்பில் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடக் கோரி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் வினோத் பாபு தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் முத்துசாமி மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்று சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடக் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சம வேலைக்கு சம ஊதியம், சம வேலைக்கு சம நியாயம் தானா, நியாயம் தானா? இடைநிலை ஆசிரியர்களை முன்னூத்தி பதினொன்றை நிறைவேற்றுக, நிறைவேற்றுக.